ஹாய், நாங்கள் அந்த உச்சி வெயிலில் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஒரு வளகாப்புக்காக போயிட்டுருக்கோம். சரியான வெயில். இந்த வளகாப்பு ஒரு மண்டபத்தில். அந்த மண்டபத்துக்கு போனால் அங்கேயும் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் மொதல் ஆளாக போனோம். அங்கே அந்த மாப்பிள்ளை பையனோட அம்மா கிட்ட கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு பூவெல்லாம் எடுத்து தலையில் வச்சுட்டு அப்புறம் நாங்கள் மண்டபத்துக்குள்ளே போனோம். அங்கே ஒரே ஹால், சாப்பாடும் அங்கேயே தான். கேட்டேன், சாப்பாடு இங்கே இல்லாமல் வெளியில் வச்சா நல்லா இருக்கும்ல, ஏன் அங்கே வைக்காமல் உள்ளே வச்சிட்டிங்கன்னு. இல்லை இல்லை, ரொம்ப வெயில், அதுக்காக ஹால்லையே சாப்பாடும் வச்சிட்டோன்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் போய் தாம்பூலத்தில் வைக்கிறதுக்காக மாலை, பழங்கள், சாக்லேட்டு இப்படி எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இதுதான் பொண்ணோட அம்மா. வளகாப்பு வளையல் எல்லாமே எடுத்து பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பொண்ணை தான் இன்னும் காணலை. எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு, இது பொண்ணுக்கு போடுற வளையல், சாதா வளையல், அது எல்லாமே தாம்பூலத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கொஞ்சம் பூவெல்லாம் எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கொஞ்சம் ஃப்ரீயாக, யாருமே இல்லை, நல்லா மண்டபத்தில் காலை தொங்க போட்டுக்கிட்டு கொஞ்சம் பூவு, அதாவது இந்த பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஒவ்வொரு துண்டு பூ வெட்டி போடுறதுக்காக சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சரியான தாகம். அவங்க வந்து ரஸ்னாவில் நல்லா பாதாம் பிசின் போட்டு நல்லா கூலிங்காக ஜூஸ் வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. அதையும் குடிச்சிக்கிட்டு வேலையை பார்ப்போன்னு நாங்கள் வேலையை பார்த்தோம். பாருங்கள் மண்டபம். அந்த பொண்ணு பேர் ஜெனிபர் செல்வராணி. இந்த மண்டபத்தை மண்டபத்தில் எல்லாம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். பொண்ணை தான் காணோம். அப்புறம் தாம்பூல தட்டு எல்லாம் ஒன்று போல் எடுத்து வச்சு விளக்கு பற்ற வைக்கலை, ஏன்னா நிற விளக்காக வைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் அதை பற்ற வைக்கலை. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், சுற்றி அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு வழியாக பொண்ணு வந்துருச்சு. பொண்ணும் வந்துருச்சு. அப்புறம் மேடைக்கு போய் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு அவளும் உட்காந்தா.
இது அப்புறம் வந்து அவங்க மாமியார் வந்து, இது அவங்க அத்தை வந்து மாலை போட்டு அவங்க பையனுக்கு அந்த பொண்ணு மாலை போட்டுருச்சு. அவங்க வந்து கிறிஸ்டின், அதுக்காக அவங்களாம் வந்து ஜெபம் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி நாங்கள் வளையல் போடுவோன்னு சொல்லிட்டாங்க. ஃபாதர் எல்லாமே வந்துட்டாங்க. ஃபாதர்லாம் வந்து மேடையில் பாட்டு பாடி ஜெபம் பண்ணாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறம்தான் வளையல் போடவே ஆரம்பித்தாங்க. இது பொண்ணோட அம்மா அந்த பிள்ளைக்கு நலுங்கு வச்சு அவங்க வளையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் எடுத்து நலுங்கு வச்சு வளையல் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வ வ வளைகாப்பு வந்து பார்க்காத பேர் நிறைய பேர் இருக்காங்கங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் கொஞ்சம் ஃபுல்லாக எடுத்து பார்க்காதவங்க பார்க்கட்டுமேனு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து வளையல் போட்டாங்க. எங்கள் பொண்ணும் வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்புறம் எங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதுவும் பாருங்கள், நல்ல பெரிய பாத்திரமாக கொடுத்தாங்க. என்ன என்ன எனக்கும் சேர்த்து எங்கள் பொண்ணு வாங்கிக்கிட்டு வந்துட்டான். அப்புறம் அந்த பொண்ணோட மாமியார் வந்து வளையல் போட்டாங்க. இது அவளுக்கு அத்தை. அப்புறம் வளையல் போட்டாச்சு. அப்புறம் என்னங்கிறீங்களா? நான் அப்புறம் என்ன பண்ணிட்டேன், எல்லோரும் வளையல் போட போட நான் கீழே இருந்து கரெக்டான ஒவ்வொரு கலர் கலராக பார்த்து எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக நானும் அதிலே உட்காந்துட்டேன். அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக ஜெபம் பண்ணி வாழ்த்துறாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து மேடையில் பாட்டு பாடி ஜெபம் பண்ணி வாழ்த்துறாங்க. நானும் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு தானே. அப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட கிளம்பிட்டோம். இதை பாருங்கள், சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. வளகாப்பு சாதம் தான், அஞ்சு வகை சாதம், சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே வச்சுருந்தாங்க. சாப்பாடு நல்லா அருமையாக இருந்துச்சு.
இந்த நான் வீடியோ எடுக்கிறத பற்றி இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி, சாப்பிடவே மாட்டேன்ட்டார். நான் வீடியோ எடுக்கிறேன்னு சாப்பிடவே மாட்டேன்ட்டார். அப்புறம் நானும் உட்காந்துட்டேன் சாப்பிட. எப்போதும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பந்தியில் சாப்பிட்றவ உட்காந்துருக்கேன். வெஜிடபிள் பிரியாணி, மாங்காய் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், பொங்கல், சாப்பாடு வச்சு சாம்பார், ரசம் நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. நாங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து டயர்டாகி உட்காந்துட்டேன். பாருங்கள், டயர்டாகி உட்காந்துட்டு அப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.